ஹைதராபாத் இந்த பெயரே ஹைதர் அலி அவர் பெயரால்தான் அந்த ஒரு நகரத்தையே உருவாக்கினார்கள், ஹைதராபாத். அது ஒரு இஸ்லாமிய பெயர்தான் அது. நான் முதன் முதலில் ஹைதராபாத் சென்ற பொழுது நம்பள்ளி என்ற ஒரு இடம் ஹைதராபாத் ரயில்வே நிலையத்திற்கு அருகாமையில்தான் நான் தங்கியிருந்தேன். நான் சொல்வதெல்லாம் ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு. அங்கேதான் அந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன். ஊரையெல்லாம் எதையெல்லாம் சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு இடமாக கேட்டு தெரிந்து கொண்டு பேருந்து மூலம்தான் சென்று வந்தேன். அந்த நம்பள்ளியில் எல்லா பஸ்ஸும் நிற்கும். அப்படி ஒரு முறை இந்த சார்மினார் ஏரியா, சார்மினார், மினார் என்றாலே கோபுரம், 4 கோபுரங்கள் அங்கே இருக்கும். அதில் ஏறி இறங்கி பார்க்க முடியும். அதை நான் பார்த்துள்ளேன். அந்த அருகாமையிலே ஒரு பள்ளிவாசலும் இருக்கும். இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழுகின்ற அந்த ஒரு நகரம்தான் ஹைதராபாத். அந்த மதிய தொழுகை நேரத்தில் நான் அங்கே நின்றிருந்தேன். அப்பொழுது பார்த்தால் நூற்றுக்கணக்கான இந்த இஸ்லாமியர்கள் சாலையிலேயே அந்த ஹைதராபாத் பகுதியிலே சார்மினார் ஏரியாவிலே அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் முன்பு அத்தனை பேருமே ஒரு நூற்றுக்கணக்கானவர்கள் சாலையிலேயே அப்படியே நின்று வழிபட்டார்கள். அது இன்றளவும் என்னால் அது மறக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்கள் மேல் மதப்பற்று என்பது அவர்களிடம் மிக மிக அதிகம். பிறரை நிந்திக்க மாட்டார்கள், அவர் மற்றவர்களுடன் ஒத்துப்போவார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்திலே நேர் எதிர்முறை. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் வீடுகளை புல்டோசர் வைத்து உடைத்தார்கள். இதே மத்திய அரசு நரேந்திர மோடி பிரதமராக இருக்கும் பொழுது நடந்த நிகழ்ச்சிகள்தான். எப்படி ஒரு வித்தியாசம் பாருங்கள்.
இன்று காலை கூட ஒரு பதிவு பார்த்தேன். முசாஃபராபாத் என்ற இடத்தில் அந்த யாத்ரிகர்கள், இந்து யாத்ரிகர்கள் அந்த வழியாக போகும்பொழுது அங்கே எல்லாம் அவர்களுடைய கடைகளின் பெயர்களை வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருந்ததாக இந்த செய்தியில் BBC news படித்தேன். அதெல்லாம் அதில் இருக்கிறது. ஆனால் போலீஸ் தரப்பில் நாங்கள் அப்படி என்றும் சொல்லவில்லை என்று சொன்னாலும் நான் சொல்வதுதான் உண்மை. அப்படி எல்லா போர்டுகளிலும் அங்கே ஹிந்தியில் இருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. எனக்கு அது படிக்கவும் தெரியும். நான் இந்தியா முழுவதும் பல இடங்களில் சுற்றி இருக்கிறது. எனக்கு ஹிந்தியும் தெரியும், பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும். எனவே இப்படிதான் இந்த ஒன்றிய அரசு, மத்திய அரசு இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் கிறித்துவர்களையும் பிரித்து பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக சதி வேலையும் செய்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஓட்டு வேண்டும், பதவி வேண்டும், பிரதமராக இருக்க வேண்டும், அமைச்சரவைகள் வேண்டும். ஆனால் பணம் வழங்குவதில் இந்த தற்போது நடந்த அந்த நிதி அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு எதுவுமே தரவில்லை. கர்நாடகாவுக்கும் எதுவும் தரவில்லை, கேரளாவிற்கு எதுவும் தரவில்லை. ஆனால் அவர்களுக்கு துணை போன ரெண்டு நாட்டிற்கு, ரெண்டு மாநிலத்திற்கு அதிக அதிக நிதியை ஒதுக்கியுள்ளார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது இந்த நிர்வாகம், மத்திய அரசின் நிர்வாகம் சரியாக இல்லை, அது கலைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் வருகிறது. எனக்கு இருக்கிறது, மற்றவர்களுக்கு எப்படி என்று தெரியவில்லை. பாராளுமன்றத்தில் அவர்கள் குரல் எழுப்புகிறார்களே தவிர அதை எடுபட மாட்டேங்கிறது. ஏனென்றால் பாதிக்கு பாதியாக இருக்கிறது. அந்த ஸ்பீக்கர் அவர் அசமடக்கி விடுகிறார். எதிராக குரல் கொடுத்தால் அசமடக்கி விடுகிறார். ஏனென்றால் அவர் ஒரு அந்த பிஜேபிக்காரர். என்னவோ நாட்டில் நடப்பது ஒரு சரியான விஷயமாக இல்லை. அதுதான் இந்த காலை நேரத்தில் ஒரு பதிவாக விட வேண்டும் என்று இதை நான் காணொளியாக செய்கிறேன்.